ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
பாடல் எண் ஆயிரத்தி எழுபத்தி எட்டு.
அனகனென அதிகனென என துவங்கும் பொது திருப்புகழ் பீம்பிளாஸ் ராகம் கண்டச்சாப்பு தாளம்.
அனகனென அதிகனென அமலனென அசலனென அபயனென அதுலனென அனபாயன். அனகனென அதிகனென அமலனென அசலனென அபயனென அதுலனென அனபாயன். அடல் மதனன் என விஜயன் என முருகன் என நெருடி அவர் பெயரும் இடை செருகி இசை பாடி. அடல் மதனன் என விஜயன் என முருகன் என நெருடி அவர் பெயரும் இடை செருகி இசை பாடி. வனஜமணி பணில மழை சுரபி சுர தரு நிகழ்கை மகிமையன தினைகள உளவும் ஈயா. வனஜமணி பணில மழை சுரபி சுர தரு நிகழ்கை மகிமையன தினைகள உளவும் ஈயா. மனித கடை தோறும் முழலும் மிடி ஒழிய மொழி ஒழிய மனமொழிய ஒரு பொருளை அருள்வாயே. மனித கடை தோறும் முழலும் மிடி ஒழிய மொழி ஒழிய மனமொழிய ஒரு பொருளை அருள்வாயே. இனநிலவு தலைமலைய அடியினுகிலைகளென இரு சதுர திசையில் உரகமும் வீழ. இனநிலவு தலைமலைய அடியினுகிலைகளென இரு சதுர திசையில் உரகமும் வீழ. இரணிய சகிலம் ரச்சித சகில மரகத சகில என விமல யமுனையென நிழல் வீசி. இரணிய சகிலம் ரசித சகில மரகத சகில என விமல யமுனையென நிழல் வீசி. ககன மழையுகை கடவுளுடலம் என முதிய கதுவி எழில் பொதிய மிசை படர் போல. ககன மழையுகை கடவுளுடலமென முதிய விழி கதுவி எழில் பொதிய மிசை படர் போல. கலப ககமயில் கடவு நிருத கஜரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. கலபகமயில் கடவு நிருத கஜரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. மனித கடை தோறும் முழலும் மிடி ஒழிய மொழி ஒழிய மனமொழிய ஒரு பொருளை அருள்வாயே. மனித கடை தோறும் முழலும் மிடி ஒழிய மொழி ஒழிய மனமொழிய ஒரு பொருளை அருள்வாயே. கலபகமயில் கடவு நிருத கஜரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. கலபகமயில் கடவு நிருத கஜரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. அனகனென அதிகனென என துவங்கும் பொது திருப்புகழ். அனகனென அதிகனென அமலனென அச்சலனென அபயனென அதுலனென அனபாயன். பாபமற்றவன் எனவும், அதிகன் யாவரினும் மேம்பட்டவன் என்றும், மலம் மாசு அற்றவன் என்றும், அச்சலன் எதற்கும் அசையாதவன் எனவும், யாருக்கும் அபயம் அடைக்கலம் அருள்பவன் அல்லது அச்சமற்றவன் என்றும், தனக்கு நிகரில்லாதவன் என்றும், அபாயங்கள் இல்லாதவன் அல்லது அழிவில்லாதவன் என்றும், அடல் மதனன் என விஜயன் என முருகன் என நெருடி அவர் பெயரும் இடைசெருகி இசைப்பாடி. வலிமை வாய்ந்த மன்மதன் எனவும் அர்ஜுனன் எனவும் முருகன் எனவும் இணைத்து அமைத்து யாரிடம் பொருள் வேண்டுமோ அவர் பெயரும் வரும்படி பாடிய பாட்டின் இடையிலே செருகி நுழைத்து அந்த பாடலை இசையுடன் பாடி வனஜ மணி பணிலமழை சுரபி சுரர் தரு நிகர் கை மகிப என தினையளவுள் அளவும் ஈயா. வனஜம் பதுமநிதி, மணி சிந்தாமணி என்னும் ரத்தனம், பணிலம் சங்கநிதி, மழை மேகம், சுரபி காமதேனு, சுரர் தரு சந்தானம் அரிசந்தனம் மந்தாரம் பாரிஜாதம் கற்பகம் எனப்படும் ஐவகை தெய்வ விருட்சங்கள் இவர்களுக்கு குடையில் ஒப்பான கையை உடைய அரசனே நீ என்று தினையளவு உள்ள பொருளையும் கொடுக்காத மனிதர் கடைதோறும் உழலும் மிடி ஒழிய மொழி ஒழிய மனமொழிய ஒரு பொருளை அருள்வாயே. மனிதர்களின் வீட்டு வாசல்தோறும் சென்று புகழ்ந்து திரிகின்ற தரித்திர நிலை நீங்கவும் வாக்கு அடங்கவும் மனம் ஒடுங்கவும் ஒரு உபதேசப் பொருளை எனக்கு அருள் புரிவாயாக. இனன் நிலவு தலைமலைய அடியின் நுகிர் இலைகளென இரு சதுர திசையில் உரகமும் வீழ. இனன் சூரியன், நிலவு சந்திரன் இவைகளின் ஒளியை தலை தலைப்பாகம் மலைய நிகர்க்க அல்லது சூரியன் நிலவுதலை ஒளிவிடுதலை மலைய நிகர்க்க கால் அடிகளின் நகங்கள் நொச்சி இலையை நிகர்க்க இரு சதுர திசையில் இரு நான்கு எட்டு திசைகளில் உள்ள அஷ்ட நாகங்களும் தன்னை கண்டதும் அச்சமுற்று கீழே விழ இரணிய சைலம் ரச்சித சைலம் மரகத சைலம் என விமலை யமுனை என நிழல் வீசி. இரணிய சைலம் பொன்மலை மேரு போலவும், ரச்சித சைலம் வெள்ளிமலை கைலிமலை போலவும், மரகதமலை பச்சை மலை போலவும் ஈங்கோய் மலை போலவும் விளங்குவதாக விமலை தேவி திருக்கையினின்று வந்த நதிகளில் ஒன்றாகிய யமுனையின் நீல ஒளியை வீசி ககனமழை யுகை கடவுள் உடலமென முதிய விழி கதுவி எழில் பொதிய மிசை படர்கோல. ஆகாயத்தில் உள்ள மேகங்கள் வாகனமாக கொண்ட கடவுள் இந்திரனுடைய உடலம் என தேகம் என்று சொல்லும்படியாக உடல் முழுமையும் முற்றின கண்களை கொண்டதாக அழகு நிரம்பி மேலே படர்ந்துள்ள கோலத்தை கொண்ட கலபகக மயில் கடவு நிருதர் கஜரத துரக கடகமுடன் அமர்வுறது பெருமாளே. தோகையை உடைய மயில் ககம் மயில் பட்சியை நடத்தி அசுரர்களின் யானை தேர் குதிரை காலாட்படை என்னும் நாற்படைகளுடனும் போர் செய்த பெருமாளே, மனிதர்களின் வீட்டு வாசல்தோறும் திரிகின்ற தரித்திர நிலை நீங்கவும் வாக்கு அடங்கவும் மனம் ஒடுங்கவும் ஒரு உபதேசப் பொருளை அருள் புரிவாயாக. இந்த திருப்புகழில் மயிலின் பலவித நிறம், நொச்சி இலை போன்ற அடி, யமுனை நதி போன்ற நீல நிறம், இந்திரனை போன்ற ஆயிர கண்கள் கொண்ட பீலி இவை கூறப்பட்டுள்ளன.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.